பிரிட்டனி, நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் இப்போது அங்கே இருக்க வேண்டியது. ஆ, ஓ, என்ன நடக்கிறது? ஒன்றும் பார்க்க முடியவில்லை. வரைபடத்தை பார்ப்போம்.
சரி, இங்கே நிறுத்தவும். ஒரு திருப்பு செல்லுங்க. நாம் இருக்கணும். மாப்புகளை பொறுத்தவரை எங்களுடைய இலக்கு நம்ம அந்த முன்னாம நாசிகளை அருகில் இருக்குது. ஆச்சரியமாகட்டும். ஜெய்ஹோ, அதை பிடிக்கலாம்.
நாம் இந்த பொக்கிஷத்தை கண்டுபிடித்து பலன்களை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். சளிக்குடி. ஆச்சரியம், நாங்கள் ஒரு சவாலில் இருக்கிறோமா? ஆச்சரியம். சாக்லேட் உணவு எதிராக கம்மி உணவு.
பெண்களா, அங்கு என்ன இருக்கிறது? அது தேன் ஜெல்லி போல தெரிகின்றது. ஆனால் ஒன்று பபிள்கம் மாதிரி தரை வாங்குகிறது, மற்றொன்று கிட் கேட் மாதிரி தரை வாங்குகிறது. தகவல் பூர்வமாக இருக்கிறது. விரைவில் அதை படிக்க முயற்சிப்போம். தாமதிக்காமல் செய்வதில் ஒரு குறையும் இல்லை.
நான் முதலில் வருகிறேன். ஆமாம், வாவ், அதை பாருங்கள். ஓ, இது சுவையான சாக்லேட் ஜெல்லி. ஆமா, நீங்க என்ன தெரிஞ்சுக்கொள்ளணும்? எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நாம ஒரு பாப்சிகிள் குச்சி எடுத்து ஜெல்லிக்குள் போடலாம். இப்போ அத புஷ் பண்ணலாம். அதை எடுத்து அது ஐஸ்கிரீமாக விடு. கூலி. இப்போது அதை கொஞ்சம் உறைய வைப்போம்.
எங்க கிளாஸ் டெக்ஸ்ட் சென்டர். நான் ஒரு குளிர்ச்சி ஐஸ்கிரீமாவை கொண்டுள்ளேன். அம்மா, மிகவும் ருசியானது. ஆமா, சுவையாக உள்ளது.
எனக்கு இது பிடிக்கிறது. சரி, இப்போது என் முறை. நாம் பாட்டிலை அழுத்துகிறோம்.
ஆமா, என்ன விகாரமான ஒரு விஷயம். எனக்கு அது மிகவும் பிடிக்கும்.
ஓ, ஆனால் நான் கூட ஒரு பலூன் ஊதக்கூடும். பாருங்கள். நானது அதை இப்போதே செய்ய போகிறேன்.
ஆமாம், எவ்வளவு கொண்டாக இருக்கிறது. நான் இன்னும் வேண்டும்.
ருசியானது. நான் ஒரு பெரிய பபிள் வேண்டும்.
வாவ், இது வேலை செய்கிறது. பார்க்கலாம். வாவ், இப்போ வேண எப்படி அவனின் பலூனை கட்டலாம்? அப்புறப்பத்துக்கு நான் எனது சொந்த பலூனை பெற்றேன். மிக நன்று ஜெஸ், இது உங்களுக்காக. வாவ், அதுதான் அருமை. நன்றி.
நான் இன்னும் ஜிப்ட் செய்ய முடியும். இன்னொரு பலூன் இருக்கிறது. அதை நான் ரிப்பனுடன் கட்டுவேன். ஜெஸ், இதோ உனக்காக. பிரிட்னி, நீ எத்தனை பலூன்கள் செய்ய விரும்புகிறாய்? இல்லையெனில் அவை அனைத்தும் முடிவடையாது. பிரிட்னி, நான் இதை வெறுமனே தாங்க முடியவில்லை. நான் பறந்து விடுவேன். ஆ,
அது போதுமானது. நான் போகிறேன். ஜெஸ், என்ன? இல்ல, நிறுத்து. சரி, நான் எப்படி அவளுக்கு உதவ வேண்டும்? ஆனால் இது சாக்லேட் ஐஸ்கிரீம். இது மிகவும் சுவையானது.
என்னை உதவுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்.
அந்த பறவை எல்லாவற்றையும் கிழிக்க போகிறது. இல்ல, நான் விழப் போகிறேன். ஆ!
அப்பா, இறங்கிய போது மென்மையாக இல்லை. ஓ ஓ, ஐஸ்கிரீம் இல்ல, பருந்து அதை எடுத்துக்கொண்டது.
ஓப்ஸ், மன்னிக்கவும்.
ஆஹா, என்ன ஒரு அருமையான விளையாட்டு! இது மிகவும் நகைச்சுவையாக உள்ளது. நீங்களும் விளையாட விரும்புகிறீர்களா? இது ஒரு பல கூறு கதை விளையாட்டு. இது ஏற்கனவே கூகுள் பிளே மற்றும் ஆப் ஸ்டோர் மூலம் பதிவிறக்கக்கூடியது. நிறுவி எங்களுடன் விளையாடுங்கள். அங்கே சந்திப்போம். நமது நேரத்தை மகிழ்ச்சியாக காண்போம்.
நீங்கள் இப்பொழுது என்ன வச்சிருக்கிறீர்கள்? வாயுவென பிரிட்டனியிடம் முழு மிட்டாய் இயந்திரம் இருக்கிறது. ஓ, ஜெஸ் பற்றி என்ன? அவளிடம் டாபாஸ்கோடன் சாக்லேட் இருக்கிறது. ஓ, அது காரமானது. ஜெஸ், உயிர்க்காதீர்கள். நாம் பிரிட்டனியுடன் தொடங்குவோம்லாமே.
விசித்திரமாக இது சுருகவில்லை. வாங்க, ஏன் இந்த இயந்திரத்திற்கு என்ன பிரச்சனை? இழு.
நமக்கு எதிர்பாராத விதமாக ஒரு மூடி விழுந்து விட்டது. அதை மீண்டும் போடுவோம். ஆஹா, இங்கே ஒரு நாணய குழி இருக்கிறது. எனது பன்றி காசு பெட்டியை உடைக்க நேரம் வந்துவிட்டது. எனக்கு நிறைய நாணயங்கள் உள்ளன. அதை நாணய இயந்திரத்தில் ஈடுவோம்.
சரி, போசாதா உருட்டுங்கள். அப்படியே ஊரே, முழுமையான 2 ஜவ்வாமித்திகள். ஓ, அவற்றை முயற்சி செய்யலாம். அம்மம், ஆச்சரியம், சுவாரஸ்யமான பூசணைகள். எனக்கு இன்னும் வேண்டும். எனக்கு எல்லா சவுக்கு ஜெல்லியையும் பெற வேண்டும். ஆம், இதுல பலாடி போடுங்க. என் பூசைய மூடுங்கள். அவன் சிறந்தது.
ஜெஸ், இல்ல, இத பாரு பபுள், நான் உடைத்து விடுவேன். வாவ், குளிர். இது பல நிறங்களில் இருந்தது. ஆனால் நான் டாபாஸ்கோ வைத்து சாக்லேட் சாப்பிட விரும்பவில்லை. நான் ஏன் இவ்வளவு அதிர்ஷ்டமில்லாதவன்? சரி, இதை பரிசோதிக்கலாம். ஓ, எவ்வளவு பயமாக இருக்கிறது.
சரி, இது மிகவும் காரமாக இல்லையெனில் சரி.
சாக்லேட் மிக எளிமையான மற்றும் உண்மையில் சோவையாக இருக்கிறது. ஹோஹா, நான் அதை உண்பதை நிறுத்த முடியவில்லை.
நன்றாக இருக்கிறது. ஓ ஆமாம், காத்திருங்கள், இதோ காரத்தனம் வந்துவிட்டது. ஓ இல்லை, ஓ இல்லை. ஆ
ஓ, அந்த ருசியான சாக்லேட் ஒரு ஆச்சரியமாக மாறிவிட்டது. அதுதான் பிரிட்னி, ஜெஸ்ஸுக்கு உதவ தேவை. அவள் எரிய போகிறாள். ஓ, கம் மெஷின் வெடித்து விட்டது. இல்ல, என் கம்மு முழு உடையும் கம்மால் மூடப்பட்டுள்ளது.
ஆனால் அது காமெடியாக இருந்தது. வா, நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஜெஸ்ஸுக்கு முழு தோசை நொடலா இருக்கிறது. எப்படி குளிர்ச்சி. அப்புறம் பிரிட்னியை குறித்து பேசினால் என்ன? அது அருவருப்பாக இருக்கிறது. அது குத்தமுள்ள சீஸ் ருசியுள்ள கீழ் விழுந்த கையும். அது துறழவும். எனது நுட்டெல்லா விமர்சனத்தை என்னால் தொடங்கலாம். இது எப்போதும் சுவையானதே. இங்கே பெரிய ஸ்பூன்ஸ் தேவை.
வாவ், வா, முயற்சி பண்ணலாம்.
எவ்வளவு ருசியானது. ஓ ஆம், நல்லது. எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் நுடெல்லாவுடன் ஒரு டோஸ்ட் செய்ய வேண்டும். அதுதான்.
ஆரி, இந்த இல்லையை எடுத்து இந்த போலிக்கு மேலே நட்டெல்லாவை கீறவும். ஓ ஆமாம். மற்றொரு உடைத்தல். தோல்வி எனக்கு நண்பன். இந்த கொடூரமான கண்ணுக்கு தொற்றும் கமிழ் முயற்சிக்க வேண்டியிருக்கும். ஐயோ, இது உதவாது.
அது நகரும் அளவுக்கு துர்நாற்றம். ஊக்கி சகிக்க முடியாது.
சரி, சிறிது முயற்சிப்போம். ஓ இல்ல, இது என் சக்திக்கு மேல். அதை நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு பேயாதவில்லை. எவ்வளவு வியக்கப்பட்டக இருக்கும். பாப்பிள்ஸ் கூட நாற்றம் வருகிறது. ஓஃப். என சூயர் சாண்ட்விச், டோஸ்ட் மற்றும் நுடல்லாவுடன் தயார். சாப்பிட்டு பார்க்க நேரமாகிவிட்டது. உஃப், என்ன பிறந்தவுடன் இவ்வளவு துர்நாற்றம் இருக்குது. எனக்கு வாந்தி வரப்போகுது. பிரிட்னி, இது உன்னாலா? என்னால் அல்ல, அது கம்மியிலிருந்து அது துர்நாற்றம் குமருகிறது. இந்த மனமீறும் மனத்தால் நானும் பயங்கரமாக உடல் நலமில்லாமல் உணர்கிறேன். வாய்ப்பாடு நுடெல்லா ஜெஸ் பார்க்கவில்லை என்றால் அதை முயற்சி செய்ய வேண்டும். பயங்கரமான கம்மை புசிக்கும் ஒருவராக நானே அல்ல.
சரி, கொஞ்சம் மட்டும். ஓஃப், இத மேலே வைக்கலாம். இது நிலைமையை சீரமைக்க உதவலாம்.
மிக்ஸ் செய்யவும். அப்படித்தான். ஓ வா, இது வேலை செய்தது போல தோன்றுகிறது. அது ஒரு சிறந்த யோசனை. சரி, முயற்சி செய்வோம். ஏய் பாரு, இது சாக்லேட் ஆகிவிட்டது. வா, இதை சாப்பிடு. ருசியாக இருக்கிறது. எனக்கு இதை மிகவும் பிடிக்கும். என்னோட பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி.
ஐயா, ஓஹோ, குமிழியுடன் குளிர்ந்திருக்கிறது. ஆக, என்ன துர்நாற்றம் இது? ஓ இல்ல, எனக்கு சுகம் இல்ல.
உஃப், அது நகைப்புக்குரியது. இப்போது அந்த நாற்றத்திலிருந்து வெளியேறி இந்த டாஸ்ட் எடுத்துக்கொள்வோம். அதில் மேலும் நூற்றலா ஊற்றுவோம். ஓ ஆம், இது மிகவும் ருசியானது. ஓ, அதை எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்தியா, என்ன அழகான நட்சத்திரங்கள்! நாங்கள் எங்கள் புதிய பல வருட துறைவாளி விளையாட்டை குறித்து உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். இது உலகின் சிறந்த விளையாட்டு. நீங்கள் அதை ஆப் ஸ்டோர் மற்றும் கூகுள் பிளே மூலம் பதிவிறக்கம் செய்யலாம். ஒன்றாக விளையாடுவோம். இது திருவிழா போன்றவே இருக்கும். வாங்க, எங்கள் கூட்டத்துல சோற உப்புமாவை சாப்பிட பல சுகத்தை கண்டு மகிழ்வோம். அதை அங்கேயே பதிவிறக்கம் செய்யுங்கள். சீக்கிரம் சந்திப்போம்.